நமக்கெல்லாம் தெரிந்த முயலாம கதை நமக்கு கத்துத்தரக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? என்னதான் வெற்றி வீரனாக இருந்தாலும் அடுத்தவரை நாம சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. நம்ம வெற்றி நமக்கு முக்கியம்தான், ஆனா அடுத்தவன் கூட நம்ம வெற்றியை முறியடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நம்ம கூட பயணிப்பான் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில நாம ரொம்ப கவனமாக இருந்துக்கணுங்க. நம்ம வெற்றியை நாம தக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய வெற்றியின் நிலையில மாத்திரம் தேங்கிக்கிட்டு கிடந்தா போதாது. அந்த நிலைய அப்டேட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்மை நாமே புதுப்பிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஒரு ஓட்ட வீரன் அவன் எப்பொழுதும் வெற்றி வீரனாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு வெற்றி எடுத்தால் மாத்திரம் போதாது, அவன் ஒவ்வொரு போட்டியிலும் வெற்றி வீரனாக தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கணும். முடியாதா? அவன் தோல்வியை தழுவி விடுவான். வாழ்க்கையில நாம தோல்வியை தழுவிக்க கூடாது அப்படின்னா எப்பொழுதும் நம்மை நாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கின்ற அப்டேட் மூலமாக அப்டேட் பண்ணிக்கணும். இன்னைக்கு நற்செய்தியில பாருங்க, இயேசு கிறிஸ்து ஆண்டவரை எவராலையும் ஜெயிச்சுக்க முடியல. அவர் தனியாத்தான் கோவிலுக்குள்ள போனாரு, போதனை செஞ்சாரு, அங்க அவர் ஆட்சி செய்தாரு. அவருடைய ஒத்த வார்த்தை போதும் அங்கிருந்த அத்தனை பேரை விரட்டி அடிப்பதற்கு. சாதாரண ஒரு மனுஷன் அந்த இடத்துல அவர் ஒரு சாதாரண மனுஷன். ஆனா அவருக்குள்ள இருந்தது தெய்வீகம், கடவுளுடைய வல்லமை அவருக்குள்ள இருந்தது. அவர் தன்னை கடவுளின் வல்லமையினால் அப்டேட் பண்ணி வைத்திருந்தார். ஆகவே அவரை யாராலும் தோற்கடிக்க முடியல. அதே ஆண்டவரின் வல்லமை நம்ம கூட இருக்குமாக இருந்தால் இந்த உலகத்துல யாராலையும் நம்ம ஜெயிச்சுக்க முடியாது. எனவே அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு முடிவெடுங்க. நீங்க உங்களது வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுத்தது எல்லாம் கரெக்டு தான். ஆனா உங்களை எதை கொண்டு அப்டேட் பண்ணி வைத்திருக்கிறீர்கள்? இயேசு ஆண்டவரை கொண்டு அப்டேட் பண்ணுங்க. டெய்லி அவரை நோக்கி அழைத்து கொள்ளுங்க. காலையில எந்திரிச்சதும் அவரை கூப்பிடுங்க. திருப்பலிக்கு போங்க. உங்களது ஜெபங்களை தவறாது சொல்லுங்க. ஜெபமாலை ஜெபிங்க. இவையெல்லாம் உங்களை நீங்களே ஆண்டவரது கிருபையால் அப்டேட் செய்வதாகும். அப்படி உங்களை நீங்க அப்டேட் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்களும் வெற்றி வீரராக திகழ்வீர்கள். ஆமென்.